போடுறீங்க. இதான் செங்கட்டமாக இருக்குது. பழைய மாரி தறி ஓட்டினா மட்டும்தான் எனக்கு டைம் நல்லா கிடைக்கும். படைத்தவனின் துணை இருக்க அடுத்தவனின் துணை இதற்கு, இதயத்திலே துணிவிருக்க வருத்தம் எங்கே எனக்கு எதுக்கு. வரட்டா டூர் கேம் ஓவர், வரட்டா டூர். ஓகே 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 Navaneethan, it's okay அப்படிங்கிறாங்க பிந்து madam. Thank you thank you. இந்த மாரி எல்லோரும் புரிஞ்சுக்கிட்டால் பரவாயில்ல. பழைய மாரி நம்ம ஃப்ரீ மேன் ஆகிட்டா பரவாயில்ல தான். சூப்பர் சிங்கர் பிரதர், அப்படியா? நான் சூப்பர் சிங்கரா? அங்கே போன வாசலில் கிரையத்தை எடுத்து அடிக்காம தான் சரி நம்ம போய் போய் பாடணுமா சூப்பர் சிங்கரில்? நான் அதிகமாக தத்துவ பாடல் தான் பாடுவேன். ஏனென்றால் வாழ்க்கையின் வலியை அனுபவித்தவன். தத்துவ பாடல் தான் அதிகமாக வரும். ஓகே, அதை விட இந்த இந்த பாட்டு பிடிக்கும். கமலஹாசன் பாட்டு தான் எனக்கு ரொம்ப, அந்த ஒரே ஒரு பாட்டு மட்டும், அந்த ஒரே ஒரு லைன் மட்டும் தான் எனக்கு பிடிக்கும். நாடகம் விடும் வேலைதான் உச்சக்காட்சி நடக்குதம்மா, வேஷம் கலைக்கவும் ஓய்வு எடுக்கவும் நேரம் நெருங்குதம்மா, தாய் ஒன்று வந்ததை நோய் ஒன்று போகும் நேரமம்மா. இந்த மாதிரி வரிகள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கிளைமேக்ஸோட விளிம்பில் இருக்கிறவங்களுக்கு அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். யா, நான்லாம் அந்த சுமைகளை சுமந்து சுமந்து டயர்டாகிட்டேன். அதனால் இப்போலாம் பெருசாக தெரியறதில்ல. ஏன்னா நம்ம யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டோம். அந்த பைத்தியன்ற பதில் சொல்றதோட பேசாமல் யூடியூப் வந்து பேசிட்டோம்னு பார்க்குறேன். லைக் போட்டாச்சு brother, thank you thank you madam, thank you, நன்றி நன்றி நன்றி. நான் வேண்டி தான் எஸ்கேப் ஆகிட்டான். அந்த அளவை வச்சுக்கிட்டு மிஸ்ஸியா டப்பு டப்புன்னு ரெண்டு மூணு காமெடி போட்டு போயிடுறாரு. ஓகே நண்பர்களே, இருபத்தி ரெண்டு பேர் வாட்ச் பண்ணுறீங்க. லைக் மட்டும் எழுபத்தொம்பது வரையும் வாட்ச் பண்ணீங்க. லைக் போட்டு போங்கய்யா. பேச பேச முடியலனா லைக்காவது போட்டு போங்கய்யா போங்கய்யா போங்கய்யா. எதுக்கு ராஜா நான் வாழுறேன், எனக்கு ராஜாவா நான் வாழுறேன். ஏய் டக்கீடு டக்கீடு டக்கீடா ஹூ டக்கீடு டக்கீடு டக்கீடு. பாட்டு பிடி நமக்கு அந்த பாட்டும் பிடிக்கும். ரஜினி பாட்டு ஒரு பாட்டு இருக்குமே, நான் பொல்லாதவை டிண்டினிக்கினிட்டி பொய் சொல்லாதவன், என் நெஞ்சத்தில் வஞ்சங்கள் இல்லாதவன், யார் வம்புக்கும் தும்புக்கும் செல்லாதவன், கை கட்டி வாய் மூடி யார் முன்னும் நான் என்று ஆகாயம் தேடாதவன், அந்த ஆகாயம் போல் வாழ்பவன். நமக்கு அந்த மாதிரி பாட்டெலாம் ரொம்ப பிடிக்கும். எனக்கு இந்த love பாட்டு சோடி பாட்டெலாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. காலம் கடந்து விட்டது. அந்த பாட்டெல்லாம் நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டோம்.
நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமடி தங்கம். இன்னைக்கு ராத்திரிக்க ஊற்றிக்க வேணும், ஓ தூங்க வேணும், ஊற்றிக்கிறேன் கொஞ்சம். Okay okay okay. தாயா தாயா நம்ம தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு கெட்ட பழக்கம். நாற்பத்தி நாலு பேர் வாட்ச் பண்ணுறீங்க, ஃபார்ட்டி ஃபோர். ஓவராக வெயிலில் வேலை செஞ்சு கருத்துட்டோமோ. உடனே நம்ம பிரைட்னஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஒன் வீக் ஆகுமே. கமெண்ட் வரலையா அண்ணா? லைக் போட்டேன் பாய். ஓகே ஓகேம்மா ஓகேம்மா. ஆ okay okay. உண்டாக்கி விட்டவங்க உங்க வீடு. ஆ இன்னும் ஏகப்பட்ட ஆப்ஷன் கொடுத்துக்குறோம். இது எப்பயும் போல தான். வீடியோவும் வீடியோ தான் எக்ஸ்ட்ரா ஒன்று கொடுத்துக்குறானோ. Okay okay. எனக்கு எதுவும் தெரியாது. ஓகே.